நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அதாவது தனிப்பட்ட மனிதர்கள் கட்சி விட்டு போயிட்ட பிறகு அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்றதெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ண முடியாது. கட்சி விரோத செயல்பாடுகளில் யார் ஈடுபட்டாலும், கடைக்கோடி தொண்டனாக இருந்தாலும் உச்சபட்ச பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு என்ன கட்சி செய்யுமோ அதை நாங்கள் செய்கிறோம். அதனால் தனிப்பட்ட மனிதர்கள் சுயநலத்துக்காக அவங்க எடுக்கிற முடிவுகள், அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கட்சி கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா 2,04,00,000 உறுப்பினர்கள் கொண்ட இயக்கத்தில் யாரோ தனி நபர்கள் என்ன செய்கிறாங்கன்றதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. அது கட்சிக்கு எந்த வகையிலும் பின்னடைவும் கிடையாது. இன்னொரு விஷயம், புரட்சி தலைவர் பார்க்காத துரோகமா? கிட்டத்தட்ட திமுக 19 வருஷம் வேலை செஞ்சார்.
ம்.
67 எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர். அண்ணா அவர்களே அதை ஏற்றுக்கொண்ட விஷயம் மேடையில். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் தூக்கி எறிஞ்சாங்க, புரியுதுங்களா? அதற்கடுத்து அம்மா பார்க்காத துரோகமா? மிகப்பெரிய தலைவர்கள் RM வீரப்பன்ல இருந்து STSல இருந்து திருநாவுக்கரசு எல்லாருமே அவங்களுக்கு எதிராக தான் போனாங்க. ராஜகண்ணப்பன், நம்பர் 2 செல்வ கணபதி, இந்திரகுமாரி, அவங்கவுங்க ஒரு ஒரு பெல்ட்ல பெரிய ஆளுங்க தானே. இயக்கம் என்ன போயிடுச்சா? ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் சுவைக்கிறாங்க, அதிகாரத்தை அனுபவிக்கிறாங்க. அவங்களோட ஆசைகள்லாம் தீர்ந்த பிறகு எப்போ ஒரு சோதனையான காலகட்டமோ அப்போ என்ன பண்றாங்க, நட்டாத்துல விட்டுட்டு போயிடுறாங்க. போறதுனால இயக்கத்துக்கு எந்த பின்னடைவும் இல்லை. ஒருத்தர் போன பிறகு அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றாங்க. உதயசூரியனா ரெட்டலையா, கலைஞரா அம்மாவா, இப்படிதானே இருந்துச்சு தேர்தல் களம்.
ம். ம்.
புரட்சி தலைவரா கலைஞரா, அப்ப அதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
ஒரு தனிப்பட்ட செங்கோட்டையன் வெளியே வந்து நிக்கிறதுனால யாரும் போடுறது கிடையாது. நீங்க ஒரு கட்சியால் அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கான பொறுப்புகள் வரும்போது ரெட்டலைக்கும் புரட்சி தலைவருக்கும் அம்மாவுக்கும் போடப்பட்ட ஓட்டு, அதனால என்ன பின்னடைவு? இப்ப நீங்க யாரால அடையாளப்படுத்தப்படுறோம்? அம்மா இருக்கும்போதே கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவர் தான் டிடிவி. அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வரல, நீ கார்டன் பக்கமே வரக்கூடாதுன்னு அம்மா அவரை வந்து வச்சிருந்தாங்க.
ம்.
ஸோ அவருக்கு அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னொரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று தொடங்கிட்டாரு. நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கு, அது மாதிரி இவரும் ஒரு கட்சி, அவரை விட்டுடுங்க. அம்மா இருக்கும்போதே அதிகாரத்துக்கு வர முடியாதுன்னு கடிதம் எழுதி கொடுத்தவங்க சசிகலா. அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அதிகாரத்தையும் அவங்க இல்லை, அதனால அவங்களையும் விட்டுடுங்க. அடுத்து அவங்களே சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஒன்றிணைப்பேன்றாங்க, ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு நிலைப்பாடு மாறி மாறி பண்றவங்க. அவங்க பின்னாடி எந்த AIADMK பொதுக்குழு உறுப்பினர்களும் கிடையாது, செயற்குழு உறுப்பினரும் கிடையாது. வேற யாரை சொல்றீங்க? ஓபிஎஸ் வந்து பலாக்கா எடுத்து சுத்தினாரு, இப்ப அநேகமா வேற ஏதாவது கலாக்காவை எடுத்துட்டு சுத்துவாருன்னு நினைக்கிறேன். 4 தனி நபர்களை பத்தி பேசவே நாங்க விரும்பல. அந்த டிடிவுடைய எல்லா கிளைகள் தான் இவங்கெல்லாம். தொடர்ந்து எங்களை பலவீனப்படுத்தணும்னு கடந்த 6 மாசமே சட்ட கட்சி விரோத செயல்பாடுகள்ல செங்கோட்டையனே இருந்தார். கெடு விதிக்கிறார் ஒரு தலைவருக்கு. நீ உட்கட்சி பிரச்சனை 4 சுவருக்குள்ள பேசணுமா இல்ல பொது வெளியில பேசணுமா? அதுக்கு காரணம் டிடிவி, அதை நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
ஓபிஎஸ் தூண்டி விட்டது டிடிவி, அதை நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு போய் தாவேக்கால சேரத்துக்கு காரணமும் டிடிவி தான். அது எல்லாருக்கும், இவங்க எல்லாருக்கும் டிடிவி, டிடிவிக்கு பின்னாடி திமுக.
இது பின்னாடி இருக்கிறது டிடிவி தான் சொல்றீங்களா?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான சிவசங்கரி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் கவி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு கவி, நல்லா இருக்குமா.
இப்போ அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு சமீப நாட்களாக மௌனமாக தான் இருந்தாரு. தற்போது நேற்று தவெக தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருந்தாரு. இன்று தவெகவில் இணைந்திருக்கிறாரு. அவருக்கு பொறுப்பும் கொடுத்துட்டாங்க. இது அதிமுகவுக்கு பின்னடைவா நினைக்கிறீங்களா? எப்படி மேம் நினைக்கிறீங்க? முதல்ல
பின்னடைவும் இல்லை முன்னடைவும் இல்லைப்பா. அதாவது தனிப்பட்ட மனிதர்கள் கட்சி விட்டு போயிட்ட பிறகு அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்றதெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ண முடியாது. கட்சி விரோத செயல்பாடுகளில் யார் ஈடுபட்டாலும், கடைக்கோடி தொண்டனாக இருந்தாலும் உச்சபட்ச பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு என்ன கட்சி செய்யுமோ அதை நாங்கள் செய்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க போயிட்ட பிறகு அவங்களோட செயல்பாடுகளை பற்றி நாங்கள் கவலைப்படுறதே இல்லை. எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குல்ல, 68,000 பூத் கமிட்டிகள் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருமே பூத் லெவலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். எலெக்ஷனுக்கான தேர்தல் வேலைகளில் மும்முரமாக இறங்கிட்டு இருக்கோம். எடப்பாடியார் கிட்டத்தட்ட 180 மாவட்டங்களுக்கு தொகுதிகளுக்கு வந்து சுற்றுப்பயணத்தில் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் வெற்றியை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால் தனிப்பட்ட மனிதர்கள் சுயநலத்துக்காக அவங்க எடுக்கிற முடிவுகள், அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கட்சி கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா 2,04,00,000 உறுப்பினர்கள் கொண்ட இயக்கத்தில் யாரோ தனிநபர்கள் என்ன செய்கிறாங்கன்றதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. அது கட்சிக்கு எந்த வகையிலும் பின்னடைவும் கிடையாது.
ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது அதிமுகவுக்கு பெரும் இழப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோட நீண்ட நாள் பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இன்னும் குறிப்பா சொன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர், அதாவது தேர்தல் பிரச்சார வியூக வகுப்பாளராகவும் இருந்திருக்காரு. அப்போ இது வந்து ஒரு பெரிய இழப்பா தானே பார்க்கப்படுது?
இல்லை இல்லைம்மா, எல்லா பழையவர்களும் ஒரு நாள் புதியவர்களாக தான் பயணத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம பழசை பற்றியே பேசிகிட்டு இருந்தா அப்போ புதுசு எப்படி மேலே வர்றது? எல்லாரும் ஒரு காலத்தில் புதுசாக ஆரம்பிச்சு தான் அவங்க பழசு அனுபவம் அதெல்லாம் நான் குறைச்சி மதிப்பீடு பண்ணல. அவங்களுடைய அனுபவமோ அறிவையோ ஆற்றலையோ நாங்கள் குறைச்சி மதிப்பீடு பண்ணல. இந்த இயக்கத்தில் இருக்கிற வரைக்கும் அதற்கான மரியாதை அவங்களுக்கு உண்டு. அந்த இயக்கத்துக்கு விரோதமாக செயல்படும்போது அவங்க வெளியே போயிடுறாங்க. வெளியே போனவங்களை பற்றி பேசக்கூடாதுன்றது தான் எங்களோட நிலைப்பாடு. இன்னொரு விஷயம், புரட்சி தலைவர் பார்க்காத துரோகமா கிட்டத்தட்ட திமுகவில் 19 வருஷம் வேலை செஞ்சார். 67 எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர் அண்ணா அவர்களே அதை ஏற்றுக்கொண்ட விஷயம் மேடையில். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் தூக்கி எறிஞ்சாங்க. புரியுதுங்களா? அதற்கடுத்து அம்மா பார்க்காத துரோகமா மிகப்பெரிய தலைவர்கள் RM வீரப்பன்ல இருந்து STSல இருந்து திருநாவுக்கரசு எல்லாருமே அவங்களுக்கு எதிராக தான் போனாங்க. ராஜகண்ணப்பன், நம்பர் 2 செல்வ கணபதி, இந்திரகுமாரி, அவங்கவுங்க ஒரு ஒரு பெல்ட்ல பெரிய ஆளுங்க தானே. இயக்கம் என்ன போயிடுச்சா?
ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் சுவைக்கிறாங்க, அதிகாரத்தை அனுபவிக்கிறாங்க. அவங்களோட ஆசைகள்லாம் தீர்ந்த பிறகு எப்போ ஒரு சோதனையான காலகட்டமோ அப்போ என்ன பண்றாங்க, நட்டாத்துல விட்டுட்டு போயிடுறாங்க. போறதுனால இயக்கத்துக்கு எந்த பின்னடைவும் இல்லை. ஒருத்தர் போன பிறகு அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றாங்க. இவரை நீ எல்லா தொண்டர்களும் அவருக்கு பின்னாடி போறாங்க. அவர் வேலையை அவர்களே கூட பிரிஞ்சு வந்தாரு. மிகப்பெரிய கழகத்துல தானே இணைஞ்சாரு. பிரிஞ்சு போனவங்களாம் நீர்த்து போயிருக்காங்க, வேற வேற கட்சியில போயிருக்காங்களே தவிர அவங்களே கட்சி கிடையாது. அதனால அதுக்கு பின்னடைவும் கிடையாது. போறவங்களுக்கு இழப்பே தவிர கட்சிக்கு இழப்பு இல்லை. சொல்ல போனா அந்த இடத்துல வேலை செய்வாங்க. அதனால எந்த பின்னடைவும் கிடையாது. சொல்ல போனா இன்னும் எழுச்சியா தோணியில இல்லாம புதியவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஓ தலைமை நம்மளுக்கு இந்த பதவி கொடுத்துருக்கோம் வேலை செய்வாங்க. ஸோ அது நாங்கள் அது ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கல. எங்களுடைய இலக்கு 26ல திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுதான் எங்களுடைய இலக்கு.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு முகமாக தான் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார். கிட்டத்தட்ட 9 சட்டமன்ற தேர்தலில் அவர் 8 முறை வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அப்போ கோபிச்செட்டிப்பாளையம் அவருடைய கையில தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியை அதிமுக இந்த பக்கம் இழந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தவெக ஒரு சட்டமன்ற தொகுதியை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, நீங்கள் ஜெயிச்சவங்க எல்லாருமே எப்படி தெரியுமா, புரட்சி தலைவர் அடையாளம் காட்டப்பட்டவங்க, அம்மா அடையாளம் காட்டப்பட்டவங்க, ரெட்டாலையும் அடையாளம் காட்டப்பட்டவங்க.
ம்
இன்னைக்கு எல்லாரும் நான் மட்டுமே தனியாக ஜெயிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு புரட்சி தலைவர் யார் அறிவிச்சாலும் ஜெயிச்சாங்க இல்லையா?
ம்
மிக 1-2 எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. சில வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு 96 எலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி இவங்கெல்லாம் எப்படி யாரால் அடையாளப்படுத்தப்பட்டாங்க? புரட்சி தலைவருடைய கேண்டிடேட், அம்மாவுடைய கேண்டிடேட், அப்படிதான் அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அப்போ நீங்க அவன் அந்த இயக்கத்தை விட்டு ரெட்டலை, உதயசூரியனா ரெட்டலையா, கலைஞரா அம்மாவா, இப்படிதானே இருந்துச்சு தேர்தல் களம்.
ம் ம்
புரட்சி தலைவரா கலைஞரா, அப்ப அதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
ஒரு தனிப்பட்ட செங்கோட்டையன் வெளியே வந்து நிக்கிறதுனால யாரும் போடுறது கிடையாது. நீங்க ஒரு கட்சியால் அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கான பொறுப்புகள் வரும்போது ரெட்டலைக்கும் புரட்சி தலைவருக்கும் அம்மாவுக்கும் போடப்பட்ட ஓட்டு, அதனால என்ன பின்னடைவு? இப்ப நீங்க யாரால அடையாளப்படுத்தப்படுறோம்?
ஆனா ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களுடைய செல்வாக்கையும் பார்க்கணும் இல்லையா? அந்த தொகுதியில வந்து மிகப்பெரிய செல்வாக்கோட தான் இருக்கிறாரு. இப்ப இரட்டை இலை சின்னம் இல்லைனாலும் ஜெயிப்பாருன்னு தானே பார்க்கப்படுது.
எந்த ஒரு செல்வாக்கும் யார் யார் எங்கெங்க இருக்காங்களோ அதை பொறுத்து தான். யானைக்கு எதுல பலம்? நிலத்துல இருக்கும்போது பலம். முதலைக்கு எதுல பலம்? நீரில் இருக்கும்போது பலம். நீங்க அதிமுகல இருக்கும்போது அதற்கான பலம், அதை விட்டு போகும்போது என்ன பலம்? அதை தான் நான் சொல்றேன். அப்படி போனவங்களாம் நீர்த்து போய் அவங்க தோல்வியை ஒப்புக்கிட்டு திருப்பி தாய் கழகத்துல இணைஞ்சிருக்கா, இல்ல வேற ஒரு கழகத்துல போய் இணைஞ்சு தானே அடையாளப்படுத்தப்படுறாங்க.
தாவேக்காவினுடைய பலம் அறிந்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல கொடியை செய்ததை பார்த்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தவெக வந்து பலமா இருக்குன்னு தானே பார்க்க முடியுது.
இல்ல இல்ல, இது எல்லாருமே இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் கேட்குறீங்க, அது நான் தவறு சொல்ல வரல. ஆனா அது கட்டமைக்கப்பட்டது. அவர் வந்து தவெக கொடின்றது கொடி அசைதுன்னா அங்க எங்களுடைய கட்சி கொடியும் இருந்துச்சு. இன்னொரு விஷயம், உற்சாகமா இருக்காங்க தொண்டர்கள். அதை சொன்னதை வந்து என்ன பண்ணாங்க, திமுகவுடைய உளவுத்துறை, திமுக அரசாங்கத்தின் உளவுத்துறை வந்து அப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அவரை வந்து எங்களுடைய கட்சியுடைய தலைவரை கொச்சைப்படுத்தணும் கொண்டு போனதே தவிர, அந்த நேரம் எல்லாரும் உற்சாகமா கரகோஷம் இழுக்கும் போது பிள்ளையார் சுழின்றது அது வெற்றிக்கான பிள்ளையார் சுழி, நல்ல ஒரு கூட்டணிக்கான பிள்ளையார் சுழின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, தவெகவை வந்து வச்சுதான் அதிமுக அது பெரிய வலிமை அப்படின்லாம் நீங்க சொல்லாதீங்க. எந்த ஒரு கட்சியும் வந்து கடந்த காலத்தினுடைய வரலாறு தான் மதிப்பீடு. இப்ப நீங்க வந்து காங்கிரஸுக்கும் ஒரு மதிப்பீடு இருக்கும், நாம் தமிழருக்குன்னு ஒரு மதிப்பீடு இருக்கும், 39 வருஷம் விசிகாக்குன்னு ஒரு மதிப்பீடு இருக்கும், கிட்டத்தட்ட பாமக 40 வருஷத்தை நெருங்கும் போது அதுக்கு ஒரு மதிப்பீடு இருக்கும்.
ம்
அந்த மாதிரி மதிப்பீடே இன்னும் இல்லாத ஒருத்தர், கட்டமைப்பு முழுமையா நிறைவு பெறாத ஒருத்தர் வச்சு பலமா இருக்காரு, நாங்க பலவீனமா இருக்கோம்னு அப்படி சொல்றதே நான் ஏத்துக்க முடியாது. அது நான் டேட்டாவோடு சொல்றேன்.
ம் ம்.
டேட்டான்னு ஒண்ணு இருக்கு. 32 வருஷம் தமிழ்நாடு அதிகமா ஆண்ட கட்சி அதிமுக. அப்படி இருக்கும்போது அது பலம்ன்றது யாரையும் நாங்க குறைச்சும் மதிப்பீடு இல்லை, அது மக்கள் முடிவு பண்ணிட்டோம். ஆனா ட்ராக் ஹிஸ்டரியை பொறுத்து தானே எல்லாம் பேச முடியும்.
ஆனா அவ்வளவு பெரிய கட்சி வந்து தவெகவை எளிமையா வந்து நம்புறாங்க இல்லையா? கூட்டணி அமைச்சா வந்து வெற்றி பெற்றுடலாம், அவங்க வரணும் அப்படின்னு அதிமுகவினர் தான்.
யார் நம்புறாங்க? யார் நம்புறாங்க? இது வரைக்கும் பகிரங்கமா அவர் போன எந்த சுற்றுப்பயணத்திலையும் சம்பந்தப்பட்ட தலைவருடைய பெயரையோ அந்த கட்சி பெயரையோ சொல்லலை, எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லலை, செய்தி அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக நாங்க சொல்லலை.
ம்.
இது எல்லாமே திட்டமிட்ட பரப்புற ஒரு செய்தி. அதாவது எங்களுடைய இப்ப என்டிஏ
அதே நேரத்துல அதிமுக விஜய் அவர்களை எதிர்க்கவும் இல்லை. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கூட்டின பிறகுதான் எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க தவெகவை.
இப்ப நம்ம அம்மா இல்லை ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், நமக்கு பிரதான எதிரி என்ன? இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் தான் எங்களுக்கு எதிரி.
ஆமா,
எல்லா ஆளுங்கட்சிக்கு நடக்கிற சம்பவங்களை சொல்ற எல்லாருமே எதிர்கட்சிகள் தான். அவங்க செய்யற தப்பை குறை சொல்றவங்க எல்லாருமே எதிர்கட்சி தான். அப்போ இலக்கு ஒன்னா இருக்கணும். இப்ப எங்களுக்கு போட்டியே வந்து இருதுருவ அரசியல் தான் 50 வருஷமா அதிமுக திமுக.
சரி. ம் ம்
அப்ப யாரை நாங்க அட்டாக் பண்ண முடியும்? ஒரு புதுசா ஒரு கட்சி வந்திருக்கு, அவங்க களத்துக்கு வரப்போறாங்க, அதை மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். அவங்க எங்களுக்கு போட்டியும் கிடையாது, போட்டி போடவே எங்களோட யாரும் முடியாது, புரியுதா? அதனால அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா நினைக்கல. ஆளும் அரசாங்க தவறுகளையும் நிர்வாக சீர்கேடுகளையும் பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். எத்தனை விஷயங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு, விவசாயிகள் பிரச்சனைகள் இருக்கு, சதா தினம் போதை கஞ்சா பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு நீங்க அதை பத்தி தான் நம்ம பேச முடியும். பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு, இப்படி நாங்க அவங்க நிர்வாக சீர்கேடுகளை பத்தி பேசிட்டு இருக்கோமே தவிர இன்னும் முழுமையான கட்டமைப்பு பெறாத களத்துக்கு வராத ஒருத்தரை பத்தி பேசி யார் பேசுவா? யாருமே பேசுறது கிடையாது. அவங்களுக்கு போட்டியா நினைக்கிற ஒன்னா திமுகல இருக்க உதயநிதி டீம் ஒன்னா அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தான் மிரண்டு போயிருக்காங்க. எங்களுக்கு அந்த மிரட்சி கிடையாது.
ம் ம்.
உதயநிதிக்கு போட்டியா விஜய் அவர்களை அவங்க நினைக்கிறாங்க. அதனாலதான் மீண்டும் மீண்டும் தற்குறி ரவுடி கூட்டம்னு ஒரு பணத்தை செலவு பண்ணி 15-17 கோடி செலவு பண்ணி திட்டம் வச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது. பொதுவாக நாங்கள் இந்த மாதிரி சோசியல் மீடியாவை நம்புறதை விட களத்தை நம்பக்கூடிய ஆளுங்க, களத்துல வேலை செய்யக்கூடிய ஆளுங்க. ஸோ அது முழுக்க முழுக்க தமிழ்நாடு உளவுத்துறை கள்ளச்சாராயத்தை தடுக்குதோ இல்லையோ, கஞ்சாவை தடுக்குதோ.
அதிமுக அதிமுக 325 நாளும் பிரஸ் மீடியால இருந்து சோசியல் மீடியா வரைக்கும் வதந்தியை பரப்பக்கூடிய செயலை தான் அதை செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா பலவீனப்படுத்துறோம், பயம் இருக்கு, களம் மோசமா இருக்கு. இப்போ ஆல்டர்னேட்டிவா இருதுருவ அரசியல்னா அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க.
அடுத்து ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக நீக்கப்பட்டு தற்போது தவெகவில் இணைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பாண்டிச்சேரி எடுத்து பார்த்தோம்னா அதிமுக எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாஜக வந்து 8 தொகுதிகளில் நின்று வெற்றி பெற்றிருந்தாங்க. அதிமுக வந்து 4 தொகுதிகள்ல நின்று இருந்தாங்க. அந்த 4 தொகுதிகளையுமே வாஷ் அவுட். அப்போ பாண்டிச்சேரியையும் தமிழகத்தையும் கம்பேர் பண்ணும்போது அங்க வந்து அங்க வந்து அதிமுக கரைந்துட்டு இருக்க மாதிரி இங்கேயும் வந்து வருங்காலத்துல தமிழகத்துல கரையும் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை இல்லை இல்லை, அது எல்லா காலங்கள்லையும் அதாவது எல்லா தோல்வியும் வெற்றியும் சந்திச்ச இயக்கங்கள் இருக்குது. மிகப்பெரிய வெற்றியும் நாங்கள் பார்த்துருக்கோம். சிங்கிள் மெஜாரிட்டி 187 அது மாதிரிலாம் ஜெயிச்சிருக்கோம். என்றைக்குமே மைனாரிட்டி ஆட்சியும் நடத்தலை. சில அங்கே இருக்க விஷயங்களை வந்து தலைமை சரி பண்ணும், அது வலுப்படுத்தணும். அது நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், வலுப்படுத்தணும். ஆனால் அதுக்காக தமிழ்நாட்டில் கரைஞ்சி போயிருக்குன்னா ஒரு பிரதான எதிர்கட்சியாக 75 சீட்டு அம்மாவே எதிர்கட்சியாக இருக்கும்போது 75 சீட்டு ஜெயிக்கல. நாங்கள் கூட்டணியோட தனித்து 66 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அம்மாவே 60 தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் எப்படி 10 வருடம் ஆண்ட பிறகு இரும்பெரும் தலைவர்கள் இல்லாத நேரத்தில் ஜெயிச்சிருக்கணும். அப்போ நிர்வாகம் சிறப்பாக இருந்தால் தானே ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் ஓட்டு பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா 19ல என்ன பர்சன்டேஜ், 18%. அது 21க்கு பார்த்தீங்கன்னா அப்படியே 33% ஆகுது. அப்போது நீங்கள் அண்ணா திமுகவா திமுகவான்னு தான் பார்ப்பாங்க. யார் முதலமைச்சர், எடப்பாடியாரா ஸ்டாலினா, அவ்வளோதான். அப்போது மாறும். எந்த நேரத்துலுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்காது. அது எப்படின்னா அதிகாரத்தில் இருக்கும்போது அதை அதிகாரத்தை நம்பி வந்து இருக்கிறவங்கன்னு இருப்பாங்க. அதிகாரம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்போது சில சலசலப்புகள் இருக்கும், அதை சரி பண்ணிக்கும், தலைமை சரி பண்ணிக்கும். அதனால ஒட்டுமொத்தமாக கரைஞ்சுனா தான் சொன்ன, ஒருத்தர் பழையவர்கள் போனால் புதியவர்கள் அந்த இடத்துக்கு வரும். அதை வலுப்படுத்துவோம். கண்டிப்பாக 26க்குள்ள ஒரு நல்ல உறுதியான ஒரு நிலைப்பாடோடு இருக்கும்.
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது புதுச்சேரியையும் தமிழகத்தையும் ஒன்னாதான் பார்த்தாங்க. ஆனா இப்ப புதுச்சேரியை வந்து கண்டுக்கிறதே இல்லை. அதனாலதான் அங்க வந்து அதிமுக வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுமா, எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, ஒரு அலை இருக்கும், ஒரு அலை, ஒரு வெற்றினா அந்த அலை அப்படியே இருக்கும். ஒரு எதிர்கட்சியாக நம்ம வந்திருக்கோம், அந்த ஒரு அலை இருக்குது. நாங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம், ஒரே மாதிரி செயல்பாடுகள் தான். என்னென்ன இங்கே செய்யணுமோ அது எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதான் சொன்னேன், செய்யணும், இன்னும் நிறைய செய்யணுன்றது ஒரு நாங்கள் அதை இதுவாக எடுத்திருக்கோம். ஸோ பாகுபாடோ வேறுபாடோ கிடையாது. ஒரு தலைவருக்கு எப்படி எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பிள்ளை பெருசா அந்த பிள்ளை பெருசுன்னு இருக்காது. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செய்யணும்.
இப்ப செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. பின்னாடியே வந்து டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து தாவேக்காவுல இணைவாங்க, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து தவெக வந்து இன்னும் பலமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருத்தை எப்படி மேம் பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுதான்ப்பா. அதாவது அம்மா இருக்கும்போதே கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவர் தான் டிடிவி. அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வரல, நீ கார்டன் பக்கமே வரக்கூடாதுன்னு அம்மா அவரை வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அவருக்கு அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னொரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று தொடங்கிட்டாரு. நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கு, அது மாதிரி இவரும் ஒரு கட்சி, அவரை விட்டுடுங்க. அம்மா இருக்கும்போதே அதிகாரத்துக்கு வர முடியாதுன்னு கடிதம் எழுதி கொடுத்தவங்க சசிகலா.
அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அதிகாரத்தையும் அவங்க இல்லை. அதனால அவங்களையும் விட்டுடுங்க. அடுத்து அவங்களே சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஒன்றிணைப்பேன்றாங்க, ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு நிலைப்பாடு மாறி மாறி பண்றவங்க. அவங்க பின்னாடி எந்த AIADMK பொதுக்குழு உறுப்பினர்களும் கிடையாது, செயற்குழு உறுப்பினரும் கிடையாது. வேற யாரை சொல்றீங்க? ஓபிஎஸ் வந்து பலாக்கா எடுத்து சுத்தினாரு. இப்போ அநேகமா வேற ஏதாவது கலாக்காவை எடுத்துட்டு சுத்துவாருன்னு நினைக்கிறேன். இந்த 3 தனிப்பட்ட நபர்கள், 4 தனி நபர்களை பத்தி பேசவே நாங்கள் விரும்பல. கட்சிக்கு துரோகம் நினைக்கும் போது அந்த இயற்கையை அவங்கள வெளியே தள்ளிடும். அதுக்கப்புறம் அவங்க யாரையாவது வலுப்படுத்துறாங்களோ இல்லை அவங்களால இவங்க பலவீனம் அடைகிறாங்களா பலம் அடைகிறாங்களா அதை பத்தி நாங்கள் கவலையே படலாமா. கட்டமைப்பு இல்லாதவங்க, பின்னாடி ஒரு கூட்டம் இல்லாதவங்க, அப்படி போற தனிநபர்களை பத்தி பேசி நம்ம ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணோம்? இதுதான் நான் உண்மையை சொல்லிட்டேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர், எந்தவித கட்டமைப்பும் இல்லாதவர் ஓபிஎஸ், எந்த அரசியல் அதிகாரத்திலையும் இல்லாத சசிகலா, இவங்களை பத்தி நம்ம ஏன் பேசணும்? அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால அதை பத்தி பேச வேண்டாம்.
அடுத்து செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்ததற்கு காரணம் திமுகவும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய எக்ஸ்பிளான் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தவெகவும் அதிமுகவும் இணையக்கூடாது அப்படின்ற பட்சத்துல செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணையணும் அப்படின்ற மாதிரி சேகர்பாபு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்ற இந்த பின்பமும் கட்டமைக்கப்படுது.
இல்லை இல்லை இல்லை, அதாவது ஒரு விஷயத்த நான் ஏத்துக்கிறேன். திமுகவுடைய பி டீம் வந்து டிடிவி தினகரன். அது இப்போன்னு இல்லை, அம்மாவுடைய வழக்குலேருந்து அவர் எப்பொழுதுமே வந்து திமுகவுடைய பி டீமாக தான் அவர் செயல்பட்டிருக்காரு. அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அதிமுக பலவீனம் அடையணும், அதிமுக தோத்து போகணும்னு செய்யறதுல டிடிவி, அந்த டிடிவியுடைய எல்லா கிளைகள் தான் இவங்கெல்லாம். தொடர்ந்து எங்களை பலவீனப்படுத்தணும்னு கடந்த 6 மாசமே கட்சி விரோத செயல்பாடுகள்ல செங்கோட்டையனே இருந்தார். கெடு விதிக்கிறார் ஒரு தலைவருக்கு. நீ உட்கட்சி பிரச்சனை 4 சுவருக்குள்ள பேசணுமா இல்லை பொது வெளியில பேசணுமா? அதுக்கு காரணம் டிடிவி, அதை நான் ஏத்துக்கிறேன். ஓபிஎஸ்ஸை தூண்டி விட்டது டிடிவி, அதை நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு போய் தாவேக்கால சேரத்துக்கு காரணமும் டிடிவி தான். அது எல்லாருக்கும், இவங்க எல்லாருக்கும் டிடிவி, டிடிவிக்கு பின்னாடி திமுக.
இது பின்னாடி இருக்கிறது டிடிவி தான் சொல்றீங்களா?
நான் பி டீம்னு சொல்லிட்டேனே, அந்த திமுக என்னெல்லாம் இவருக்கு கொடுக்குதோ, ஒர்க் என்ன கொடுக்குறாங்களோ, என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களோ, என்ன அஜெண்டா கொடுக்குறாங்களோ அதை செய்கிறவர் தான் டிடிவி.
ம். ம்.
அவர் தான் பகிரங்கமாக சொல்றாரு, எடப்பாடியை வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஒழிக்கணுன்றது தான் என்னுடைய முதல் குறிக்கோளேன்றாரு. ஊடகங்கள்ல தான் போடுறாங்களே. அப்ப நீ அதிமுக ஒழிக்கணும்னா, எடப்பாடியாரை ஒழிக்கணும்னா நீ அதிமுக ஒழிக்கிற மாதிரி தான்.
ம்.
அவர் தானே இன்னைக்கு பொதுச் செயலாளர். எங்களை கூட்டணி அமைய, எந்த கூட்டணியும் அமையக்கூடாது, தனிமைப்படுத்தி பலவீனப்படுத்தணுன்ற ஒர்க்கை பக்காவா செஞ்சுட்டு இருக்காரு. டிடிவி செய்யறாரு. திமுக கட்டளை எடுத்து டிடிவி செய்யறாரு. அவங்க எப்பவுமே திமுகக்கான ஆளுங்க தானே அவங்க எல்லாருமே, அவங்க குடும்பமே எல்லாமே திமுகவுடைய ஆட்கள் தான் அவங்க. அதனால தான் அம்மா யாருக்குமே அந்த அரசியல் அதிகாரத்தை தன் கூடவே இருந்தாலும் கொடுக்கல. அதனால இதை இப்போ வெட்ட வெளிச்சமாகுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த அதை சொன்னேன், இவங்க அதிமுக என்பது அது மக்களுக்கான இயக்கம், புரட்சி தலைவராக தொடங்கப்பட்ட இயக்கம், அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, அதை கட்டி காத்தவர் அம்மா, இன்னைக்கு வழி நடத்துறவர் எடப்பாடியார். அதுக்கு எதிராக ஒரு துரும்ப கிள்ளி போட்டாலும் அங்கே 100 மடங்கு சக்தி அதுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் எவ்வளோ இடைஞ்சல்கள் கொடுத்துருப்பாங்க தலைவருக்கு, அம்மாவுக்கு கொடுத்துருப்பாங்க.
ம்.
அம்மாவுக்கு வந்து லாரி ஏற்று கொல்ல முயற்சி பண்ணாங்க, அம்மா மேல வழக்கு போட்டு அவங்க உடுத்துற உடையிலேருந்து காலில் போடுற செருப்பு வரைக்கும் அவங்க ஊடகத்தை வச்சு காமிச்சாங்க. எவ்வளோ அம்மாவை சிறையில தள்ளி ஒரு கொசு கடியில் அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லாம பண்ணாங்க. சட்டமன்றத்துல முடியை பிடிச்சி இழுத்து அசிங்கப்படுத்தினாங்க. அதையெல்லாம் தாண்டி தானே அம்மா அத்தனை பேரும் முதலமைச்சராகி இந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க.
ம்
ஸோ இந்த இயக்கத்துக்கு இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதனால திமுகவுடைய செயல்பாடுக்கு இவங்கெல்லாம் ஆதரவா இருக்காங்க. இப்போவும் நான் சொல்றேன், ஒருமித்த கருத்தோடு உண்மையாவே திமுகவை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க அண்ணா திமுகவோட வந்தாதான் அவங்க வந்து உண்மையான ஜனநாயகத்தை மதிக்கிறாங்கன்னு சொல்லலாம், மக்களாட்சி மதிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இல்ல நாங்க தனியா நிக்க போறோம்னா கண்டிப்பா திமுக ஆதரவு தான். திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு இவங்க மறைமுகமா வேலை செய்யறாங்கன்னு மக்கள் நினைச்சுப்பாங்க.
ம் ம்
நாங்க சொல்றது இல்ல, மக்களுக்கே இவங்க விரோதமா செயல்படுறதா தான் நம்ம பார்க்கணும். இப்போ இது மாதிரி ஒரு டீம் அவங்க ஃபார்ம் பண்றாங்கன்னா திமுக ஜெயிக்கணுன்றதுக்காக தானே ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆமா,
திமுக ஜெயிக்கணும் ஆல்டர்னேட்டிவா நீங்க எங்க வரணும்? எல்லாரும் எங்க வரணுமா?
அதிமுகவுக்கு. ம்.
எல்லா மாநிலத்தும் அப்படிதான் நடக்குது.
இப்ப தவெக வந்து அதிமுகவுக்கு கூட்டணிக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா அதிமுக ஏற்றுக்குமா?
நான் இன்னைக்கும் சொல்றேன், மத்தியில ஆள்ற பிஜேபியில இருக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பக்கத்துல உட்கார வச்சு தமிழ்நாட்டின் அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடியார் அவரு தான் முடிவு பண்ணுவாருன்னு சொல்லிட்டாரு. மத்தியில ஆளுது இந்தியாவை ஆள்ற கட்சிக்கே நாங்க தான் முடிவு பண்றோம். அப்போ அடுத்து யார் வருவாங்க, அவங்களுக்கு என்ன வலிமை என்ன கொடுக்கணும் தலைமை தான் முடிவு பண்ணணும். ஒருமித்த கருத்தோடு இருக்கணும், நிறைய பேசணும், சீட் ஷேரிங், கொள்கை ரீதியா எல்லா கருத்துக்களும் ஒன்றா வரும்போது கண்டிப்பா முடிவு பண்ணணும்.
சரி, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.